சார் என்னால் என்ன செய்கிறதுன்னே தெரில சார், நானும் பாசிட்டிவாக இருக்கணும்னு தான் சார் முயற்சி செய்கிறேன், ஆனால் என்னோடய மனசு நெகட்டிவ்லேயே இருக்குது, என்ன செய்கிறதுன்னே தெரில, என்னால் சக்ஸஸ் ஆக முடியல. உடனே ரொம்ப சோகமாக போயிட்டுருக்கும்போது ஒரு பெரியவரை பார்க்குறாரு. இந்த டிராயிங்கை நான் சொல்கிற மாதிரி வெய்யி, அதே பப்ளிக் கூடுற இடம், அடுத்த வாரம் சண்டே போ, அதே இடத்துல இந்த டிராயிங்கை வெய்யி, வச்சுட்டு பக்கத்தில் நான் சொன்ன வாசகங்களை நீ எழுது. இவர் அதே மாதிரி போகிறாரு. அந்த காலையில் கொண்டு போய் அந்த அதே டிராயிங்கை வைக்கிறாரு. பக்கத்தில் ஒரு பெரிய பேப்பர் வைக்கிறாரு. சிறப்பு குறைவான விஷயங்கள் இருந்தால் அதனை எப்படி சரி செய்வது என்று தெரிவிக்கவும். ஒருத்தங்க கூட ஒரு கமெண்ட் கூட பண்ணல. இப்போ புரியுதுங்களா? இவருக்கு அப்போ தான் நம்பிக்கை வருது, ஓ அப்போ நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை வருது. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுங்க? கூட இருக்கிறார் இல்லைங்களே, நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த நாலு பேருக்காக வாழணும், நாலு பேருக்காக வாழணும்னு வாழ்கிறீங்கள, அந்த நாலு பேர்களுக்கு இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே தப்பு தாங்க கண்ணுக்கு தெரியும். இதை நீங்கள் எப்போ இன்டேக் எடுத்துக்கிறீங்களோ நீங்கள் அந்த ஓவியர் போன மாதிரி நெகட்டிவிட்டிக்கு போயிடுவீங்க. அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. இது மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கைத்தன்மையோட வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது நிறைய பேரோட கேள்விகள் என்னவா இருக்குன்னாங்க, சார் என்னால் என்ன செய்கிறதுன்னே தெரில சார், நானும் பாசிட்டிவாக இருக்கணும்னு தான் சார் முயற்சி செய்கிறேன், ஆனால் என்னோடய மனசு நெகட்டிவ்லேயே இருக்குது, என்ன செய்கிறதுன்னே தெரில, என்னால் சக்ஸஸ் ஆக முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஒரு இதை எப்படி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஒரு கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். நீங்கள் செயல்படுத்தினா நூறு சதவீதம் பாசிட்டிவிட்டிக்கு நீங்கள் போயிடலாம். இன்னும் இந்த இடத்துல ஒரு மூணு விதமான பப்ளிக், அதாவது பீப்புள்ஸ் இருக்காங்க. அதை பற்றி பார்த்துட்டு நம்ம அடுத்தது என்ன செய்ய போகலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அதாவது ஆறு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னாங்க, இந்த படிப்பு படிக்கணும், இந்த ஸ்கூலில் படிக்கணும், இந்த காலேஜில் படிக்கணும், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த வீட்டில் மாப்பிள்ளை எடுக்கணும், இந்த சொத்து வாங்கணும், இந்த கார் வாங்கணும், இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த நகை வாங்கணும், இவங்க இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல கனவுகளை நோக்கி அதை நோக்கியே பயணம் செஞ்சுட்டே இருக்கிறீங்க, ஓடுறீங்க, பொருளாதாரத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஆனால் ரிசல்ட் என்னன்னு கேளுங்க, இல்லை சார் கொஞ்சம் ஃபெயிலியர் தான் சார் ஆகுது, என்ன செய்யறதுன்னு தெரில சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. அந்த ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு குரூப் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்க, சார் நான் எல்லாம் ஓடிட்டேன் சார், இந்த படிப்பு படிக்கணும்னு நினச்சேன், இந்த வேலைக்கு போகணும்னு நினச்சேன், இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பண்ணிட்டேன், இந்த குழந்தை படிப்பிக்கணும், இந்த சொத்து வாங்கணும்னு நினச்சேன், எல்லாமே பண்ணிட்டேன் சார், ஆனால் எனக்கு நிம்மதி இல்லை சார், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை சார், ஒரு சந்தோஷம் இல்லை சார், இப்போ நான் கோயிலுக்கு போயிட்டுருக்கேன், ஆன்மீகத்தை நோக்கி போயிட்டுருக்கேன், சரணாகதி ஸ்டேட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்டேயும் சந்தோஷம் இல்லை. இன்னொரு பீப்புள் செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. அது பார்த்திங்கன்னா அந்த முப்பதுலேருந்து ஒரு ஐம்பதுக்குள்ளே, சார் எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் சூப்பராக தெரியும் சார், நான் அந்த கோர்ஸ் போயிருக்கேன் சார், எனக்கு சீக்ரெட் தெரியும், எனக்கு இந்த குருமார்களோட நான் ஒரு பத்து வருஷமாக இருந்திருக்கேன், எனக்கு மெடிடேஷன் தெரியும், யோகா தெரியும், எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும் சார், ஆனாலும் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல சார், என்னன்னு தெரியல சார்.
ஸோ இந்த மூணு கேட்டகரி ஆஃப் பீப்புளோட ரிசல்ட் என்னன்னு சொன்னீங்கன்னா, அவங்க நினச்சதை அவங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியல, இல்லை அவங்க நினச்ச சக்ஸஸை அடைய முடியல. காரணம் என்ன, எந்த ரிசல்ட் என்னன்னு சொன்னீங்கன்னா, சிம்பிளாக நான் சொல்கிறேன், புரிகிற மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அதாவதுங்க, நம்ம இப்போ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த வாழ்க்கை நம்ம மனசோட ரிஃப்ளெக்ஷன். நம்ம மனசில் என்ன இருக்கோ அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நம்மளோட வாழ்க்கை. அதாவது நம்ம மனதினுடைய பிரதிபலிப்பு தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கை. அப்போது நம்ம சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்ம தேவைகள்லாம் நடக்கணும்னா நான் என்ன செய்யணும்? எப்போவாது யோசனை பண்ணியிருக்கீங்களா? நம்ம மனசு தெளிவாக இருக்கணும், நம்ம மனசு உயர்வாக இருக்கணும். இதை தான் அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னாங்க, மனம் போல் வாழ்க்கை. புரியுதுங்களா? எண்ணத்தில் உயர்வாக இருங்க சொல்லியிருக்காங்களா? விதியை மதியால் வெல்லலாம். இந்த மாதிரி நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் அர்த்தம் நமக்கு தெரியல, நம்புறதில்ல. காரணம் என்னென்னா, நம்ம மனசில் நிறைய நெகட்டிவிட்டி. ஆனால் எல்லாமே செஞ்சு பார்த்துட்டீங்க, எல்லா கேட்டகரி ஆஃப் பீப்புளும் நான் சொல்லிட்டேன், எது செஞ்சாலும் உங்களுக்கு ரிசல்ட் வரல. காரணம் என்னென்னா, நம்ம மனசில் தெளிவில்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சால் அந்த மனசில் மாற்றம் கொண்டு வரத்துக்கு என்ன செய்யலாம், அந்த நெகட்டிவிட்டியை எப்படி பாசிட்டிவிட்டியாக ஆக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை எக்ஸிக்யூஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்துங்க, உங்கள் மனசு பாசிட்டிவிட்டியாக மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம தேவைகள், நீங்கள் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். சரி சார், நான் பாசிட்டிவில் இருக்கிறேன்னா நெகட்டிவில் இருக்கிறேன்னா அதுவே தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஆனால் ரிசல்ட் என்னமோ உங்களுக்கு அவுட்புட் நீங்கள் நினச்ச மாதிரி வரல. ஸோ நான் எந்த பாசிட்டிவில் இருக்கிறேன்னா நெகட்டிவில் இருக்கிறேன்னா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு பத்து பாயிண்ட் நான் சொல்கிறேங்க. இந்த பத்து பாயிண்டில் எங்கேயாவது நீங்கள் ஹோல்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் நெகட்டிவிட்டியில் இருக்கீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவிட்டியாக மாறத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். எண்ணத்தால் உயர்வாக இருக்க முயற்சி செய்யுங்க. என்னென்ன ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவீங்க? சார் இதெல்லாம் என்னோடய கர்ம பலன்கள் சார். இந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவாங்க. நெகட்டிவிட்டியில் தான் இருக்கீங்க. சார் இது வந்து என்னோடய ஜாதகத்தில் அப்படி சொல்லியிருக்கு சார், அதனால தான் சார் இப்படி நடந்திருக்கு. சார் என்னோடய ஜோசியத்தில் கட்டம் சரியில்லை. இன்னொன்று சொல்லுவாங்க, சார் நெகட்டிவான பீப்புள் எங்களை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க சார், நான் என்ன முயற்சி செஞ்சாலும் நடக்கலை சார். இன்னொன்று சொல்லுவாங்க, சார் இதெல்லாம் வந்து என் தலையெழுத்து சார், என்ன தான் சார் நான் பண்ண முடியும்? புரியுதுங்களா? அப்புறம் இன்னொன்று சொல்லுவீங்க, சார் இறைவனுங்கிறவன் இல்லை சார். இன்னும் ஒரு சிலர், சார் நல்லவங்களுக்கு தான் சார் சோதனை வரும், கெட்டவன் நல்லா இருப்பான் சார். இந்த மாதிரி பல காரணங்களை சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. நிறைய பேர் சொல்கிற காரணம், சார் நெகட்டிவான பீப்புள், நான் பாசிட்டிவாக தான் சார் இருக்கேன், நெகட்டிவான பீப்புள் சுற்றி இருக்கிறாங்க, நான் என்ன சார் செய்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி பலவிதமான காரணங்கள் சொல்கிறீங்க. இதில் எதையாவது ஒன்று நீங்கள் பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நெகட்டிவாக தான் இருக்கீங்க. ஸோ மாற்ற வேண்டியது உங்கள் மனசு. ஏன்னா உங்கள் மனசில் மாற்றம் கொண்டு வந்தால் தான் உங்கள் மனசோட பிரதிபலிப்பு தான் நம்ம வாழ்க்கைங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, டிக்ளேர் பண்ணிவிடுங்க.
சரி, ஓகே சார், நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் மனசு தான் சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க. நான் என்ன செஞ்சால் அதுலேருந்து வரலாம், இதில் வர முடியுமா, இது பாசிபிலிட்டிஸாக, நீங்கள் செய்கிறத செஞ்சால் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு சில கேள்விகள். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, எண்ணம் போல் வாழ்க்கை, மனது செழுமையானால் மந்திரங்கள் ஜெபிக்க ஜெபிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம், இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நம்ம மனசில் பாசிட்டிவிட்டியாக இருந்தால் சூப்பராக நடக்கும். சரி, இந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யலாம்? ஜஸ்ட்டு சிம்பிளான ஸ்டெப்புங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க, இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. எந்த இன்சிடென்ட் நடந்திருந்தாலும் நம்மளாம் என்ன சொல்கிறோம், மற்றவங்களே ப்ளேம் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு நம்மளும் காரணமாக இருப்போம். ஆனால் அதை அக்செப்ட் பண்ணுறதே இல்லை. அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. இந்த பிரச்சனை நடந்ததா, இதுக்கு நான் காரணம், மனதளவில் சொல்லுங்கள். இந்த சூழ்நிலை நடந்ததா, என்னுடைய பங்கு இருக்குது. இந்த செயல்பாடில் நானும் சில சிறப்பு குறைவான விஷயங்களை செஞ்சுட்டேன், நானும் காரணமாயிட்டேன், என் மனசில் தெளிவு இல்லை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஸோ நடந்த சூழ்நிலை, நடந்த பிரச்சனைக்கு நானும் காரணம் அப்படின்னு நீங்கள் எப்போ உங்கள் மனசில் ஃபீட் பண்ணுறீங்களோ, இன்புட் பண்ணுறீங்களோ, அப்போ உங்களுக்கு இந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட் வரும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப்பு, ஒன்ஸ் அக்செப்டன்ஸ் ஸ்டேட் வந்துருச்சுன்னா நமக்கு அந்த நம்பிக்கை துரோகம் பண்ணவங்க, இல்லை நம்மளை ஏமாற்றினவங்க, இல்லை நம்மளை லாஸ் பண்ணவங்க, அவங்கள காட் பிளஸ் you சொல்லுங்கள். இல்லை சார் அந்த நாய்க்கெல்லாம் சொல்ல முடியாது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள். சரிப்பா, அந்த நபர் ரொம்ப நல்லவர் தான், அவர் பேரை சொல்லுங்கள். ஏதோ சூழ்நிலையினால் இந்த மாதிரி இறைவன் ஏதோ உணர்த்ததுக்காக தான் இந்த சூழ்நிலை அவர் மூலமாக எனக்கு நடந்திருக்கு, இறைவனுக்கு நன்றி, இது சொல்லலாமா? காட் பிளஸ் you சொல்லணும். இல்லை சார் சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அந்த நபர் பேரை சொல்லி, சரி ஓகே, ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்துறதுக்காக தான் இந்த செயல்பாடுகள் நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் அந்த டாக்கை உங்கள் மனசு கேட்குற மாதிரி செயல்படுத்துங்க. மூணாவது விஷயம், ரெண்டு விஷயம் பத்தாது, ஏன்னா அவ்வளோ வருத்தங்கள், வேதனைகள், நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால மூணாவதாக ஒன்று செய்யுங்க. நான் சந்தோஷப்படுற மாதிரி அந்த நபர் பேரை சொல்லி அவங்க அந்த நபர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களோட சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, நலமாக, சூப்பராக இருக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலையை இந்த இறைவன் சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு. இறைவனுக்கு நன்றி, நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இவ்வளோதாங்க. இந்த மூணு வழிகளை நீங்கள் எப்போ ஃபீட் பண்ணுறீங்களோ, இன்புட் பண்ண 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 நம்ம மனசு தெளிவாயிடும். ஒன்ஸ் நம்ம மனசு தெளிவாயிடுச்சுன்னா நம்ம என்ன தேவைகள், ஒரு படிப்பு விஷயமா இருக்கலாம், ஒரு கல்யாண விஷயமா இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் விஷயமா இருக்கலாம், ஒரு பணம் நம்ம ஒருத்தர் கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கலாம், ஒரு கடனை கட்ட வேண்டிய விஷயமா இருக்கலாம், ஒரு சொத்து வாங்க வேண்டிய விஷயமா இருக்கலாம், ஒரு வீடு வாங்க வேண்டிய விஷயமா இருக்கலாம், ஒரு கார் வாங்க வேண்டிய விஷயமா இருக்கலாம். எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த மனசை தெளிவுபடுத்துனீங்கன்னா ரிசல்ட் வரும். ஆனால் நிறைய பேர் தப்பு என்ன தெரியுங்களா, அஃபர்மேஷன் சொல்லிட்டா எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க. மனசை தெளிவு பண்ணாமல், இறைவா நான் வீடு வாங்கிட்டேன், எனக்கு அற்புதமான சூழ்நிலையை கொடுக்குற இறைவனுக்கு நன்றி, வீடு வாங்க முடியாது.
மனசை தெளிவு பண்ணாமல், அக்செப்டன்ஸ் நீங்கள் பண்ணாமல், காட் பிளஸ் you சொல்லாமல், இல்லை அந்த கருணை தியானம் பண்ணாமல், அவன் நான் சந்தோஷப்படுற மாதிரி அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணாமல் அந்த நெகட்டிவிட்டியோடவே நீங்கள் அஃபர்மேஷன் மட்டும் செயல்படுத்தினா ரிசல்ட் வராது. புரியுதுங்களா? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, சார் இது எனக்கு வேணும் சார், நான் என்ன அஃபர்மேஷன் பண்ணணும்? மனசில் ஏகப்பட்ட வருத்தங்கள், நெகட்டிவிட்டி நிறையா வச்சுருக்கீங்க. அதனால தான் இந்த வீடியோ நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் மனசை தெளிவுபடுத்துங்க. உங்கள் மனசுங்கிறது உங்கள் வாழ்க்கை, இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை அந்த மனசோட பிரதிபலிப்பு அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புங்க. இதுதாங்க உண்மை, இதுதாங்க ஆன்மீகம். இந்த இடத்துல ஒரு சின்ன கதை ஞாபகத்துக்கு வருது. இந்த கதை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்புகிறேன். ஒரு மிகப்பெரிய ஓவியர், ரொம்ப அற்புதமாக ஓவியம் வரைவார், சிறப்பாக வரைகிறாரு. அவங்க வீட்டில் எல்லாம் பாராட்டுறாங்க. பக்கத்து வீட்டில் நெய்பர்ஸு எல்லாருமே, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் சூப்பராக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, உனக்கு நல்ல ஸ்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இவருக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லை. நம்ம இதை மக்கள்கிட்ட கொடுக்கணும், கொடுத்தா தான் இது எந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாலுக்கு போகிறாரு. ஒரு மக்கள்லாம் நிறைய கூடுற சந்தை, அங்கே போக போகிறாரு. இவர் வரைஞ்ச ஒரு ஒரு ஓவியத்தை அங்கே வைக்கிறாரு. பக்கத்துலேயே ஒரு சீட், பெரிய சீட் வைக்கிறாரு. அதில் இந்த டிராயிங்கில் இந்த ஓவியத்தில் ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லவும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு காலையில் வச்சுட்டு வந்துடுறாரு. சாயந்தரம் போய் பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரே ரொம்பிடுச்சு. கை சரியில்லை, கால் சரியில்லை, சூரியன் சரியில்லை, மரம் சரியில்லை, நிழல் சரியில்லை, தண்ணி கரெக்டாக இல்லை, டிராயிங்கை வந்து நீ இப்படி போட்டிருக்கலாம் அப்படி போட்டிருக்கலாம்னு சொல்லி ஆயிரத்தெட்டு கேள்விகள். அந்த பேப்பரே முடிஞ்சு போச்சு. இவன் சாயந்தரம் ஆறு மணிக்கு போய் பார்த்துட்டு மனசு டல் ஆயிடுச்சு. அவ்வளோதான்டா, நம்ம வந்து நம்ம வாழ்க்கையே கேள்விக்குறியாக போயிடுச்சு, நம்மளால் இதுமேல் எதுவுமே செய்ய முடியாது, நம்ம எதுக்குமே லாக்கி இல்லை, நம்ம டிராயிங் இவ்வளோ ஒர்த் இல்லாமல் இருக்குது, நம்ம வீட்டில் இருக்கிறவன் சொன்னால் பக்கத்து வீட்டில் சொன்னான்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு பயங்கர டிப்ரெஷனுக்கு ஆளாயிட்டார். இதுதான் உண்மை, இப்படி தான் நம்ம ஆயிட்டிருக்கோம். உடனே ரொம்ப சோகமாக போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவரை பார்க்குறாரு, ஒரு முனிவர்னு வச்சிங்களேன். சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், என்ன செய்யறதுன்னே தெரில, ரொம்ப நான் குழப்பத்தில் இருக்கேன்னு அவர் அதையே சொல்கிறாரு. இந்த டிராயிங்கை நான் சொல்கிற மாதிரி வெய்யி, அதே பப்ளிக் கூடுற இடம், அடுத்த வாரம் சண்டே போ, அதே இடத்துல இந்த டிராயிங்கை வெய்யி, வச்சுட்டு பக்கத்தில் நான் சொன்ன வாசகங்களை நீ எழுது, சிறப்பு குறைவான விஷயங்கள் இருந்தால் அதை எப்படி சரி செய்வது என தெரிவிக்கவும் அப்படின்னு எழுதி வச்சுட்டு வா அப்படின்னார். இவரும் அதே மாதிரி போகிறாரு. அந்த காலையில் கொண்டு போய் வந்த அதே டிராயிங்கை வைக்கிறாரு. பக்கத்தில் ஒரு பெரிய பேப்பர் வைக்கிறாரு. சிறப்பு குறைவான விஷயங்கள் இருந்தால் அதனை எப்படி சரி செய்வது என்று தெரிவிக்கவும் அப்படின்னு போட்டு வந்துடுறாரு. சாயந்தரம் போகிறாரு. ஒருத்தன் கூட ஒரு கமெண்ட் கூட பண்ணல, எதுவுமே சொல்ல.
இப்போ புரியுதுங்களா? இவருக்கு அப்போ தான் நம்பிக்கை வருது. ஓ, அப்போ நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற நம்பிக்கை வருது. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுங்க? சுற்றி இருக்கிறாங்க இல்லைங்க, கூட இருக்கிறாங்க இல்லைங்களே, நீங்கள் நினைக்கிறீங்களா அந்த நாலு பேருக்காக வாழணும், நாலு பேருக்காக வாழணும்னு வாழ்கிறீங்கள, அந்த நாலு பேர்களுக்கு இல்லை நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே தப்பு தாங்க கண்ணுக்கு தெரியும். இதை நீங்கள் எப்போ இன்டேக் எடுத்துக்கிறீங்களோ நீங்கள் அந்த ஓவியர் போன மாதிரி நெகட்டிவிட்டிக்கு போயிடுவீங்க. புரியுதுங்களா? அதனால் சுற்றி இருக்கிற எந்த நாய்கள் சொல்லுது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்க வேணாம். புரியுதுங்களா? உங்கள் மனசுக்கு நான் கரெக்டாக பண்ணுறேன் அப்படியே ஏதாவது த கேட்கணுன்னா கூட இதில் என்ன கரெக்ட் பண்ணணும் சார் சொன்னீங்கன்னா நான் இம்ப்ரூவ் பண்ணிக்குவேன் அப்படின்னு நீங்கள் செயல்படுத்துங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். அதனால் இந்த நாலு பேருக்காக வாழ்கிறது, மற்றவன் என்ன சொல்லிடுவானோ அப்படின்னு சொல்லி செயல்படுத்துறது நம்ம இதில் சாதிக்க முடியாது, சக்ஸஸை நோக்கி பயணம் செய்ய முடியாது. இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த கதை, இந்த கதையினுடைய தொகுப்பு, இந்த வீடியோவினுடைய தொகுப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்ப்ரவைஸ், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு சக்ஸஸை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக நான் சொல்கிற பயிற்சியை செயல்படுத்துங்க. இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் வருது, எப்படி செய்கிறதுன்னு தெரியலன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மெசேஜ் வரலைன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக நான் உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.